Students, today we are going to study about social science. So, shall we go for the title? Social science. Do you know what is social science? Okay, then I will give you simple examples. Actor Surya. On my left, actor Vijay. On my right, the other person is SPS. That means Selrapayan Seeman. You have to explain these three persons with this social. Who's ready? Arun, are you? No. Gopal, are you? No. Adira, are you? No. Angavai, are you ready? Yes, miss. Okay, then come. Miss, shall I? Miss, you are fool, miss. இவங்க மூணு பேருமே சோஷியல் கிடையாது மிஸ். இந்த மூணு பேத்துல சூர்யாவுக்கும் சோஷியலுக்கும் மட்டும்தான் மிஸ் சம்மந்தம் இருக்கு. அவரு தான் அகரம் அப்படின்னு ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சாரு. பட் இவங்க ரெண்டு பேரும் பண்றதுக்கு பேரு சோஷியல் இன்ஜினியரிங். இந்த சோஷியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது சமூகத்தை பில்ட் பண்றது இல்லைங்க மேடம், சமூகத்தை பால்படுத்துறது. ஃபார் அன் எக்ஸாம்பிள் மேடம், இந்த ஆக்டர் விஜய் இருக்காங்கல்ல, இவங்க தான் 2026 சிஎம் மேடம். இந்த 2026 இவர் சிஎம்னு இவர் சொல்றது மட்டும் இல்லாம என்ன மாதிரி நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை நிறையா பேர்த்த கூட்டிட்டு வந்து அவங்களையெல்லாம் முட்டாள்கள் மாதிரி மேடை ஏற்றி வச்சு ஜென்ரலாக ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, நான் இன்னும் நல்லா படித்து டாக்டர் ஆகி சேவை செய்வேன், நான் வக்கீலாகி இட்லி செய்வேன், இன்ஜினியர் ஆகி தோசை சுடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இவரை கூட்டிகிட்டு வந்த பசங்கள்லாம் வந்து, ஐயோ அண்ணா நான் உங்களை பார்த்துட்டேன்னா போதும்ண்ணா, நீங்கள் தானே அடுத்த சிஎம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களை பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லைண்ணே, நினைக்கவே இல்லைண்ணே, நினைக்கவே இல்லைண்ணே. எங்கள் அப்பன் கிடக்கிறான கேன பயலுக்கு பிறந்த கிறுக்கு பையன், நீ தானே சிஎம், நீ தானே சிஎம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், தாவேக்காக்கு ஓட்டு போடுங்க, தாவேக்காவை சிஎம் ஆக்குங்க, நடிகர் விஜய் தான் 2026 நம்ம தான் நம்ம தான் அப்படின்னு தான் இங்கே வந்தவங்கெல்லாம் கூவிக்கிட்டு இருந்தாங்க மிஸ். அதுக்கு இவர் என்ன சொன்னாரு தெரியுமாங்க மிஸ்? டியர் ஸ்டூடெண்ட்ஸ், டாக்டர் மட்டும்தான் படிப்பா, டாக்டரை தாண்டி எவ்வளோ படிப்பு இருக்கு, இதுதான் முக்கியமா? இப்போ டாக்டர் மட்டும்தான் படிப்பான்னு கேட்பாரு, சிஎம் ஆயிட்டாருன்னா என்ஜினியரிங் மட்டும்தான் படிப்பான்னு கேட்பாரு, அப்புறம் படிப்பு எதுக்குன்னு கேட்பாரு. நீங்களாம் படிச்சு என்னத்தை கிழிக்க போறீங்க, நீங்க நேராக எஸ்பிஎஸ் கிட்ட போயிருங்கன்னு சொல்லுவாரு. அப்ப இது என்ன பண்ணும்னா, சாரி மிஸ், இது இப்ப இருந்தே அதே வேலையைத்தான் பார்த்துட்டு இருக்குது. சாரி, இது அப்ப இருந்தே அதே வேலையைத்தான் பார்த்துட்டு இருக்குது. ஃபியூச்சர் அப்ப இல்லை மிஸ், பாஸ்ட் அப்ப இருந்தே இதே வேலை தான் பார்த்துட்டு இருக்கு. பனை மரம் ஏறு, பனை மரத்துல வவ்வாலா, என் கூடயே சவாலா, 13 மரத்துக்கல்லையும் 13 நிமிஷத்துல குடிச்சு முடிச்ச மாவீரண்டா நானு படிச்சு என்ன பண்ண போற? படிச்சு என்ன பண்ண போற சொல்லு? மாடு மேய்ச்சேனா 9 லட்சம் கோடி, ஆடு மேய்ச்சேனா 5 லட்சம் கோடி, விவசாயம் பண்ணனா ஏதோ ஒரு கோடி கிடைக்கும். அப்படி பனைமரம் ஏறி கல்லிறக்கணேனா கோடி கோடியா கிடைக்கும். இப்படி இத்தனை பேச்சும் பேசுற இந்த எஸ்பிஎஸ் என்னைக்காச்சும் அவன் புள்ளைக்கிட்ட அவன் புள்ளைக்கு படிப்புக்கு எதிராக ஒரு வார்த்தை பேசியிருப்பானா? ஒரு செயலை பண்ணியிருப்பானா? ஒரு ஆங்கர் போய் பொங்கல் சமயத்தில் ஒரு கேள்வி கேட்பாரு பையன்கிட்ட, கண்ணு கண்ணு உங்க அப்பன் 10 வருஷமா 10 வார்த்தைய மனப்பாடம் பண்ணி பல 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 பலன்னு பேசிக்கிட்டு இருக்கானே, அந்த மாதிரி ஏதாவது நீ பேசிப்பியா படிப்பியான்னு கேட்டிருக்காரு. உடனே அந்த பையன் தப் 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 தவி அப்படின்னு சொல்லுவான். அவன் சொல்ல ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே இந்த எஸ்பிஎஸ் பொங்கிட்டு வந்து no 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 no, அவனுக்கு ஸ்கூல் ஹோம்ஒர்க் படிக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் இருக்கு. அவன் இப்போதைக்கு ஸ்கூல் சிலபஸ் புத்தகம் மட்டும்தான் படிக்கணும், அதுதான் முக்கியம்.
வலைவலி நடத்தினான்.
ஓகே. ஆ.
இப்போ கொஞ்சம் மேலே படிக்க படிக்க போகிறனால அவனுக்கு வீட்டு பாடமே அதிகமாக இருக்குது.
சரி, சரி, சரி.
அப்புறம் பயிற்சி வேறு அதில் விட்டுட்டான்.
ஆ, ஆ.
திருக்குறளை தொடக்கூடாது, தமிழ்ச்சனியன் மொழியான தமிழை படிச்சிடக்கூடாது, இந்த காட்டு மிராண்டி மொழியில இருக்க பக்தி இலக்கியம் பக்கம் கூட என் பையன் போயிடக்கூடாது. என் பசங்க ஆங்கிலம் படிச்சுட்டு வெளிநாட்டுக்குத்தான் வேலைக்கு போகணும்.
யாரோட படம் பிடிக்கும்?
ஆங்கில படம் அதிக முக்கியத்துவம் கொடுப்பான்.
சரி.
ஆங்கில படம் அதிக முக்கியத்துவம் கொடுப்பான்.
சரி.
இந்த தமிழ்ச்சனியன்ல என்ன இருக்குது அப்படின்னு இந்த எஸ்பிஎஸ் அன்னைக்கு பொங்கு பொங்கு பொங்குன்னு பொங்குனாரு. இப்படி இந்த எஸ்பிஎஸும் விஜயும் பண்றதுக்கு பேரு சோசியல் இன்ஜினியரிங் மிஸ். இது கூட தெரியலையா மிஸ்? இந்த மாதிரியான பல சோசியல் இன்ஜினியரிங் தான் 1500 வருஷமா நம்ம என்னோட தாத்தா பாட்டிகளையும் அப்பாவையும் படிக்க விடாம பண்ணுச்சு. அதுக்கப்புறம் இப்பதான் நாங்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் எங்களையும் படிக்க முடியாத வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள எல்லாத்தையும் தேடி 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 கண்டுபிடிச்சு இந்த ஆக்டர் சூர்யா இருக்கார்லங்க, that means Agaram foundation, அவங்க அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க மிஸ். அங்க படிச்சுட்டு வர பிள்ளைங்களாம் பேசுறத நீங்க கேட்டிருக்கீங்களா மிஸ்? எங்க பேசின கேர்ள்ஸ் பேசுனதெல்லாம் நீங்க கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. ஐயோ அண்ணா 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 உங்களை பார்த்துட்டேன்னா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னா, நீங்க தானே அடுத்த சிஎம், நாம தானா?
இவர் தான் 2026இல் சிஎம்மாக வருவார். இதை நான் வந்து என்னோட மனசுலேருந்து நான் சொல்கிறேன். தளபதி அண்ணா வந்து நீட்டை பற்றி போன மீட்டில் சொன்னார். அது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருந்தது. அதனால் நான் சொல்கிறேன், இவர் தான் 2026இல் சிஎம்மாக வருவார்.
அதே மாதிரி எஸ்பிஎஸ் பிள்ளைங்க என்ன பேசணும் உங்களுக்கு தெரியுமில்ல? பனைமரம் ஏறுவண்டா, கல்ல குடிப்பண்டா, தோல் நோய் போகும்டா, என் அப்பனும் தாத்தாக்கும் கிடைக்காதத என் பிள்ளைக்கும் பேத்திக்கும் நான் கொடுத்தே ஆவேன். என்னது கல்லு?
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், எங்கள் தாத்தாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கிடைக்காத அந்த கல் என் பிள்ளைங்களுக்காச்சும் கிடைக்கணும்னு சொல்லி பாண்டியன் தோழர் வீட்டுக்கு போயிட்டு பனை விதை எடுத்துன்னு வந்து எங்கள் வீடு ஃபுல்லாக நட்டு எங்க பாப்பா நீ பெருசாகி கல் இறக்கி நீ குடிக்கணும்.
அது போக மாட்டை மேல மேல ஓட்டிக்கிட்டு போவண்டா போவண்டா போவண்டா. அப்புறம் கார்லயே மாடு மேய்ச்சிட்டு போறவன் ஒருத்தன் எழுதுவான், மாடு மேய்ப்பது தவம் தவம் தவம்னு. ஆனா நம்ம அகரம் பிள்ளைங்களா பேசுனதை கேட்டீங்கல்ல, நான் மலை கிராமத்திலிருந்து வந்து படித்தேன், மீண்டும் மலை கிராமத்துக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். ஒருத்தங்களை தான் அகரம் படிக்க வச்சுது, ஆனா இன்னைக்கு கிராமமே படிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு நான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன். நான் இன்னொரு அரசு பள்ளி மாணவியை தத்தெடுத்திருக்கேன்.
நான் வந்துட்டு என் பெற்றது என்னோட இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் ஸ்கூல்லையே இருக்க இன்னொரு கஷ்டப்படுற குழந்தைய அடாப்ட் பண்ணி அவங்களோட காலேஜ் செலவெல்லாம் இப்போ நான் ஏற்று படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னமும் நான் படிக்க வைப்பேன்.
நான் மருத்துவராகி என் கிராம மக்களுக்கு தான் நான் சேவை செய்வேன். இன்னைக்கு நான் அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை மொத்தமும் எனக்கு கொடுத்தது நீங்க தான்னா. அதனால என் பிள்ளைக்கும் நீங்களே வந்து ஆ போடுங்கண்ணா.
என்னோட குழந்தை ஆதிரை 3.5 வயசு ஆகுது. அவங்களுடைய கல்வியை இப்ப தொடங்க போறாங்க. நீங்க வந்து எனக்கு ஆப்போட்டு கொடுத்து என்னோட குழந்தை கல்வி நீங்க தொடங்க வைக்கணும். கண்டிப்பா இவ்வளவு பல வெற்றிகளோடு வருவான்.
துவக்கம், அருமையான துவக்கம். இந்த மாதிரி 6000 பிள்ளைங்க கிட்ட 6000 நல்ல கதைகள் இருக்கு. இதுக்கு பேரு தான் ma'am social science and social activist. இப்படி நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தங்க பக்கத்துல இந்த எஸ்பிஎஸ்சியும் விஜயையும் பக்கத்துல எழுதலாமா மிஸ்? எஸ்பிஎஸ்னா செல்ற பையன் சீமான். இவங்க ரெண்டு பேரும் நம்ம பிள்ளைங்க படிச்சிடக்கூடாதுங்கிறதுல பிஜேபி விட ஸ்பீடா இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்துல யார் நல்லா ஒர்க் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் பேமெண்ட்டு. ஆனா ஆக்டர் சூர்யா அப்படி இல்லைங்க மிஸ். அதனால இதை ரெண்டையும் பக்கத்துல காத்து கூட படக்கூடாது, அழிச்சிடணும். அழிச்சாதான் நம்ம குழந்தைங்க இங்க மட்டும் வந்து நல்லா இருப்பாங்க. அகரம் படிக்க வைக்கிறது, அகரத்தில் படித்தவர்கள் இன்னும் பலரை படிக்க வைக்கிறாங்க. இப்படி இன்னும் பலர் இன்னும் பலர் இன்னும் பலர்னு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி படிச்சவங்க எல்லாருமே மேடை ஏறி பேசுறத நாம கேட்கணும். அப்படி கேட்கிற வரைக்கும் நாம பேசுவோம், கல்விக்காக பேசிக்கிட்டே இருப்போம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.